செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் ரயில் நிலைய மேம்பாட்டுப் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் பல்வேறு வசதிகளுடன் தரம் உயர்த்த மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
எளிதான, வசதியான மற்றும் பொருளாதார அளவில் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்து மிக அதிக அளவிலான பயணிகளை கொண்டது இந்திய ரயில்வே துறை. இத்துறையில் ஏராளமான மேம்பாட்டு பணிகள் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ரயில் நிலையங்களை மேம்படுத்தி நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டு அம்ரித் பாரத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பயணிகளுக்கான அடிப்படை வசதி இல்லாத திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு இத்திட்டத்தின் மூலமாக திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் முகப்பு வாயில், விசாலமான இடவசதியுடன் பயணிகள் வாகனங்களில் ஏறும் மற்றும் இறங்கும் இடம், மேற்கூரையுடன் கூடிய 300 வாகனம் நிறுத்தும் இடம், பாதசாரிகள் நடக்கும் வழித்தடம், 2 சிறை அறைகளுடன் கூடிய ரயில்வே பாதுகாப்பு படை அலுவலகம், கழிப்பறை வசதி, அதிநவீன கட்டமைப்பு கொண்ட ஓய்வறைகள், காத்திருப்பு அறைகள், குடிதண்ணீர், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வசதிகள், வசதியான நடைமேடைகள், நிழற்கூடம், நடைமேடைகளை இணைக்கும் பாலம், 2 மின் தூக்கிகள், நவீன வசதிகளுடன் பயணச்சீட்டு வழங்கும் இடம், ATM வசதி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் தரம் உயர்த்தப்படும் பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. முடியும் தருவாயில் உள்ள இப்பணிகள் அனைத்தும் முடிவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என திருப்பத்தூரை சேர்ந்த பயணிகள் தெரிவித்தனர்.
அதாவது நான் பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இருக்கிறதுலே ரொம்ப பழமையான ரயில்வே ஸ்டேஷன் இது. எந்த வித டெவலப்மெண்ட்டுமே இல்லாமல் இத்தனை வருஷம் இருந்தது. செப்பரேட் பாத்ரூம் கிடையாது, பேசஞ்சர்ஸ் வெயிட்டிங் ஹால் கிடையாது, வெயிட்டிங் ஏரியா கிடையாது. எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இத்தனை வருஷம் இருந்தது இந்த ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம அம்ரித் பாரத் திட்டத்துக்கு கீழே வந்து இது வரைக்கும் இல்லாத வசதிகள் எல்லாமே வந்து இப்போ புதுப்பிச்சு தந்துட்டு இருக்காங்க. வெயிட்டிங் ஹால் இருக்குது, ஹேண்டிகேப்புக்கு லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு தனித்தனியாக வந்து ரெஸ்ட் ரூம் வந்து கட்டிட்டு இருக்காங்க, லிஃப்ட் கட்டிட்டு இருக்காங்க. ஹேண்டிகேப்ஸ்லாம் வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து அந்த பிளாட்ஃபார்ம் ட்ராவல் ஆகிறதுக்காக லிஃப்ட் வசதி செஞ்சுட்டு இருக்காங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டி பெருசாக கட்டிட்டு இருக்காங்க. எல்லா விதமான டெவலப்மெண்ட்டும் பண்ணி தந்த நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி.
திருப்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இது வரைக்கும் நிறைய அடிப்படை வசதிகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து லிஃப்ட் வசதிகள், அப்புறம் டாய்லெட் வசதிகள், ATM அந்த மாதிரி சில வசதிகள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வசதிகள்லாம் வர வர நம்மளுக்கு இந்த திருப்பத்தூர் ஸ்டேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மேம்படும். இந்த ஸ்டேஷனில் வந்து ரெண்டு பக்கம் ஏறுறதுக்கான வழி இல்லைங்க. ஒரே ஒரு பழசு ஒரு இதுதான் இருந்தது. பிளாட்ஃபாரத்தில் ஏறி மேலே ஏறி இறங்கி வரணுன்னாக்கா கொஞ்சம் நேரமாகும். வண்டி ட்ரெயின் போச்சுன்னா இன்னும் கஷ்டப்படும். அதற்கு பதிலாக இப்போ லிஃப்ட் வசதியோடு சேர்ந்து ஒரு வழியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கிறோம்.
சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளால் உருவாகும் இளம் விஞ்ஞானிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்கிறார் இளைஞர்களின் ஆதர்ச நாயகனான முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். நாட்டின் கடைக்கோடியில் ராமேஸ்வரத்தில் பிறந்த அப்துல் கலாம் தொடக்கப்பள்ளியில் பயின்றபோது அவருடைய ஆசிரியர் சிவசுப்பிரமணியம் பறவைகள் எவ்வாறு பறக்கின்றன என்பதை கடற்கரைக்கு அழைத்துச் சென்று காண்பித்து பாடத்தை செய்முறையாக விளக்கினார். இதற்கு பிறகே அப்துல் கலாமுக்கு வான்வெளி அறிவியல் மீதான ஆர்வம் அதிகரித்து தொடர்ந்து முயன்று குடியரசுத் தலைவர் பதவி வரை உயர்ந்தார். மாணவர்களின் ஆர்வத்தை, திறமையை சரியான திசையை நோக்கி திருப்பி அவர்களை மேம்பாடு அடையச் செய்வதில் ஆசிரியர்களுக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது. கலாம் போன்றவர்களை உருவாக்கும் களமாக இன்றைய அரசு பள்ளிகள் மாறி வருவதற்கு அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களே காரணமாக இருக்கிறார்கள். அந்த வரிசையில் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டாரத்தில் உள்ள காட்டூர் நடுநிலைப்பள்ளி அறிவியல் ஆர்வமிக்க மாணவர்களை இளம் விஞ்ஞானிகளாக மாற்றி வருகிறது. மாணவர்கள் அன்றாடம் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு அணுகும்போது அவற்றுக்கு அறிவியல் மூலம் கிடைக்கும் பதில்கள் அவர்களின் எதிர்காலத்தை அறிவியல் பக்கம் திருப்பி வருவதாக கூறுகிறார் அறிவியல் ஆசிரியர் திருமதி கலையரசி.
விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இருக்கக்கூடிய பொருள்ல இருந்தே, சமுதாயத்துல சுற்றுப்புறத்துல கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்தே நம்மளுக்கு என்னென்னலாம் எனர்ஜிஸ் கிடைக்குது, ரிசோர்சபிள் எனர்ஜியா இருக்கலாம், வேற சொசைட்டிக்கு ஆகக்கூடிய சில பொருட்கள். இப்ப ஒரு கிரைண்டர் தயாரிக்கிறாங்கன்னா புதுசா ஒரு போல்ட் நட்டு போட்டா கூட காப்பிரைட் வாங்க முடியும். அந்த மாதிரி இவங்களை தூண்டி அந்த மாதிரியான மனநிலைக்கு கொண்டு வந்தோம்னா கண்டிப்பா அவங்க ஒரு விஞ்ஞானி தான்.
காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினருக்காக தானியங்கி விசிறி பொருத்திய சோலார் குடை, ஏரி குளங்களில் நீருக்கு இணையாக நீக்கமற நிறைந்திருக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளை சில நிமிடங்களில் அகற்றும் தொழில்நுட்பம், இரவு நேரங்களில் அதிக வெளிச்சம் பாய்ச்சும் கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்தை தவிர்க்கும் தொழில்நுட்பம், பார்வையற்றோருக்கு வழிகாட்டும் ஷூ என இந்த நடுநிலைப்பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன.
நான் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது இங்கே இதிலெல்லாம் பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. எங்கள் மிஸ்கிட்ட சொன்னேன், பெர்னோலியஸ் மெத்தடுன்னு சொல்லி தந்தாங்க. அதில் நாங்கள் அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை நாங்கள் செஞ்சு பார்த்தோம்.
நான் எங்கள் அப்பாவோட ரோட்டு சைடில் போயிட்டு இருக்கக்குள்ள போலீஸ் எல்லாம் பார்த்தாங்க. ரொம்ப வெயிலே காஞ்சிட்டு நிற்கிறாங்க, ஒரே இடத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கோசரம் நான் ஒரு கேட்ஜெட் செஞ்சுருக்கேன், ஸ்மார்ட் அம்பர்லான்னு சொல்லி. அதில் வந்து நாங்கள் சோலார் பேனல் வச்சுருக்கோம். அதனால் ஈஸியாக வெயிலில் கரண்டாக மாற்றி ஃபேன் ஓட வைக்கிறோம். எவ்வளோ நேரம் வெயிலில் நின்னாலும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காத மாதிரி நம்ம எங்களால் முடிஞ்ச ஒரு கேட்ஜெட் அவங்களுக்கு தரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் வந்து இன்விசிபிள் அம்பர்லா கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து எப்படின்னா, ரோட்டில் போகும்போது ஒரு லைட் மாதிரி இருக்கும். அது பட்டன் அமுத்தினோம்னா அம்பர்லா வந்துடும்.
நாட்டின் எதிர்காலம் பள்ளிக்கூட வகுப்பறைகளில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. காட்டூர் நடுநிலைப்பள்ளி மாணவர்களின் அறிவியல் திறமை இந்தியாவின் எதிர்காலம் மீதான நம்பிக்கையை பன்மடங்கு அதிகரிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
கோடை வெப்பம் அதிகரிப்பு காரணமாக நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் உப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி, கடினவயல், கோடியக்காடு பகுதியில் சுமார் 9000 ஏக்கரில் நிலப்பரப்பில் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு வெளி மாவட்டங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான உப்பு உற்பத்தி நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் உப்பு உற்பத்தியாளர்களுக்கு சாதகமான காலநிலை உருவாகியுள்ளது. இதனால் உப்பள பகுதியில் உப்பு உற்பத்தி அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது இரவு பகலாக உப்பு உற்பத்தியில் தொழிலாளர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆண்களுக்கு நிகராக பெண் தொழிலாளர்களும் கடுமையாக உப்பள பகுதியில் அனைத்து பணிகளையும் செய்து வருகிறார்கள். உப்பள பகுதி அனைத்தும் உப்பு உற்பத்தியால் வெள்ளை நிற கம்பளம் விரித்தாற் போல் காணப்படுகிறது. அதிக அளவில் உப்பு உற்பத்தி உள்ளதால் மலை போல் ஆங்காங்கே உப்பள அம்பாரங்கள் காட்சியளித்து குவிந்து வருகிறது. வேதாரண்யம் பகுதியில் ஆண்டுதோறும் 6 லட்சம் டன் உப்பு உற்பத்தி நடைபெறும். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்தினை விட வெயில் கடுமையாக இருப்பதால் உப்பு உற்பத்தி அதிகமாக வருகிறது. எனவே உப்பு உற்பத்தி இலக்கினை மிஞ்சும் என உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பஹல்காம் தாக்குதல் நடந்த இடத்தை பார்வையிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாதுகாப்புப்படை அதிகாரிகளிடம் விரிவாக விவரங்களை கேட்டறிந்தார். மொரீஷியஸ் பிரதமர் டாக்டர் ராம்கூலம், நேபாள பிரதமர் திரு ஷர்மா ஒலி, ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டோனியோ அல்பனீஸ், பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் உள்ளிட்ட உலக தலைவர்கள் பலர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக புகழ்பெற்ற திரைப்பட இயக்குநர் சத்யஜித் ரேயின் நினைவு தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அவர் குறித்த காணொலி பதிவை வெளியிட்டு புகழஞ்சலி செலுத்தியுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் பெற விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியுடன் நிறைவடைவதாகவும் இது இறுதியானது என்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் செய்தி முற்றிலும் தவறானது, போலியானது என மத்திய அரசு கூறியுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் பெறுவதற்கான அவ்வாறான காலக்கெடு எதுவும் மத்திய அரசால் வழங்கப்படவில்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.